வணக்கம், வாழ்க நலம். இப்போ நீங்கள் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஸ்ரீ காமாக்யா குங்குமம். உலகத்திலேயே மிக பிரசித்தி பெற்ற ஒரு குங்குமம் எது அப்படின்னா அது காமாக்யா குங்குமம் தான். ஏன் அப்படின்னா உலகத்தில் முதல் முதல் தோன்றினது காமாக்யா குங்குமம் தான். அசாமில் இருக்கக்கூடிய காமாக்யா தேவி. அந்த தேவியோடைய வரலாறே எப்படி அப்படின்னா, மாத விளக்குக்குன்னு உண்டான கடவுள், ரத்தம் அப்படின்னா குருதின்னு சொல்லுவாங்க. அதனால தான் குருதி திலகம்னு பேர். காமாக்யா குங்குமம்ங்கிறது ரொம்ப ஒரு அதிசயமான அற்புதமான குங்குமம். அதிகமாக வெளியில் கிடைக்காது. நீங்கள் காமாக்யா கோயிலுக்கே போனாலும் நெத்தியில் இட்டு விடுவாங்களே தவிர கையில் கொடுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட காமாக்யா ஒரிஜினல் குங்குமம் நம்ம கோயிலில் இருக்குது. நம்ம கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா, சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம் அப்படிங்கிற இடத்துல ஸ்ரீ காமாக்யா ஆலயம் அமைச்சிருக்கிறோம். தமிழ்நாட்டிலேயே முதல் கோயில் இதுதான் காமாக்யா தேவிக்கு. இப்போ வரைக்கும் வேறு கோயில் இல்லை. அப்படிப்பட்ட அற்புத கோயிலோடைய அற்புதமான குங்குமம் தான் இது. இது பேரு, புகழ், அதிர்ஷ்டங்கள், பணம், செல்வம், செல்வாக்கு, இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு காமாக்யா குங்குமம் நம்மகிட்ட இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னா, காமாக்யா குங்குமத்துக்கு என்ன சொல்கிறாங்க அசாமில் அப்படின்னா, ஒரு தடவை நம்ம நெத்தியில் இட்டோம்னா ஓராண்டு காலத்துக்கு நம்ம குங்குமம் இட்டுக்க வேண்டாம், அவ்வளோ பவர் கிடைக்குமா. அப்படிப்பட்ட குங்குமம் நம்மக்கிட்ட இங்கே காமாக்கியா ஆலயத்தில் இருக்குது. நான் உங்கள் agni rudhran சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். நீங்கள் பொதுவாக வந்து காமாக்கியா குங்குமத்தை எங்கேயும் வாங்க முடியாது. அதாவது பேர் காமாக்கியா குங்குமம்னு வச்சு சில பேர் விற்கிறாங்க. இது ஒரிஜினலாகவே காமாக்கியா தேவியோடைய குங்குமம். அசாமில் இருக்க காமாக்கியா கோயிலே பூஜை செஞ்சு கொண்டு வரக்கூடியது. தமிழகத்தில் வேறு எங்கேயும் யாருக்கிட்டையுமே இல்லை. நம்ம தான் முதல் முதலாக காமாக்கியா குங்குமம் இந்த மாதிரி பூஜை செய்து அதை முறையாக காமாக்கியா கோயிலே வச்சு பூஜை பண்ணி நம்ம கொண்டு வந்து இங்கே கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான குங்குமத்தை வாங்கிக்கலாம். நேரில் வரலாம். இங்கே வந்து சாமி தரிசனம் பண்ணலாம். நேரம் கிடைக்கும் போது காமாக்கியா தேவியை வழிபாடு செய்யுங்க. இங்கே வந்து உங்கள் எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும், சர்வ யோகமும் உண்டாகட்டும் நான் பிரார்த்தனை பண்ணுறேன். காமாக்கியா தேவியுடைய பேரருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். காமாக்கியா குங்குமத்துடைய சக்தி உலகம் பூரா பரவட்டும். உங்கள் எல்லாருக்கும் அனுகூலமும் அனுக்கிரகமும் வாரி வழங்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.